Salem Chuti Sisters சேனலிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.
மேற்கு திசையில் அமைந்துள்ளேன். பக்கத்து மாநிலம் நான் தானே. மலையாளம் எந்தன் மொழிதானே. நான் யார்?
கேரளா.
வடக்கு திசையில் அமைந்துள்ளேன். பக்கத்து மாநிலம் நான் தானே. தெலுங்கு எந்தன் மொழிதானே. நான் யார்?
ஆந்திரா.
வடமேற்கு திசையில் அமைந்துள்ளேன். பக்கத்து மாநிலம் நான் தானே. கன்னடம் எந்தன் மொழிதானே. நான் யார்?
கர்நாடகா.
தெற்கு திசையில் அமைந்துள்ளேன். பெருங்கடலும் நான் தானே. நாட்டின் எல்லையும் நான் தானே. நான் யார்?
இந்திய பெருங்கடல்.
கிழக்கு திசையில் அமைந்துள்ளேன். நீல கடலும் நான் தானே. நாட்டின் எல்லையும் நான் தானே. நான் யார்?
வங்காள விரிகுடா. தமிழ்நாட்டின் எல்லைகள்: மேற்கு திசை கேரளா, வடக்கு திசை ஆந்திரா, வடமேற்கு திசை கர்நாடகா, தெற்கு திசை இந்திய பெருங்கடல், கிழக்கு திசை வங்காள விரிகுடா. Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for first standard to sixth standard. If you are needed, you watch those videos from our channel.